கனவு மெய்ப்பட வேண்டும்.
காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்றைய நம்முடைய வெள்ளி அரங்கம் பாரதியார் அரங்கம். இவ்வரங்கத்திலே நம் அலைவரிசையின் தொகுப்பாளினி அமிழ்தினி அவர்கள் பாரதியை பற்றி கவி பாடுகிறார். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து விழுப்புரம் சட்டக்கல்லூரி மாணவி போதிவெண்பா என்ற அபிலதா பாரதியை பற்றி ஒரு உரை நிகழ்த்துகிறார். கேளுங்கள். மேலும் மாணவி அபிலதா அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான சிலம்பொலி அறக்கட்டளை இளம் தொழில்முறை விருதை வழங்கியிருக்கிறது. மேலும் இவ்வாண்டிற்கான சிறந்த சர்வதேச சாதனையாளர் விருதையும் பெற்றுள்ளார். ஆகவே மாணவி அபிலதா அவர்களை நம் அலைவரிசையின் சார்பாக வாழ்த்துவோம், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, பாரதியின் அரங்கத்தை கேளுங்கள், பாரதியை பாடுங்கள், உலகெல்லாம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். நாட்டு வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் என்று வணங்கேனோ. செந்தமிழ் நாடு, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் நல்ல பொருணை நதி என மேவியாறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல பல்விதமாயின சாஸ்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. வேண்டும் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனி போலே நன்னியனின் முன் இங்கு நசிந்திடல் வேண்டும். அண்ணாய், காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலேயே வேண்டும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் பாட வேண்டும். என்றன் சிந்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். நல்லதோர் வீணை, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நிலச் சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ? விசையொரு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையொரு மனங்கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். திசையிலும் தீச்சுடினும் சிவசக்தியையே பாடும் நல் அகம் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ? மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமானது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காத்திட வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். அக்கினி குஞ்சு, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காற்றினில் பொந்தினில் வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, திழல் வீரத்தின் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ? நன்றி, வணக்கம்.
அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். பாரதியார் பற்றி நான் அறிந்தவற்றை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையாகிய பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போன்று நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற எழுச்சிமிகு வரிகளால் தான் இன்றும் வீழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மகாகவி பாரதி. தன்னுடைய எழுத்துக்கள் அனைத்தையும் அறியாமையை தகர்ப்பதற்காகவும் அடிமை நிலையை உடைப்பதற்காகவும் பயன்படுத்தி கொண்டவன் பாரதி. தன்னுடைய எழுத்துக்கள் அனைத்தையும் வேட்கைக்காகவும் விடுதலைக்காகவும் பயன்படுத்தி கொண்டவன் பாரதி. தன்னுடைய எழுத்துக்கள் அனைத்தையும் பெண் விடுதலைக்காகவும் மண் விடுதலைக்காகவும் மாற்றிக்கொண்டவன் பாரதி. தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் எழுத்துக்களுக்காகவே அர்ப்பணித்து கொண்டவன் பாரதி. கவிஞராக, எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, தமிழ் ஆசிரியராக, இந்திய விடுதலை போராட்டத்தின் வீரராக பல பன்முகங்களை கொண்டு வாழ்ந்தவர் பாரதி. 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் நாள் சின்னசாமிக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாக பிறக்கிறார். எட்டயபுர அரண்மனையில் தன்னுடைய 11வது வயதிலேயே தன்னுடைய கவி புலமையால் பாரதி என்ற பட்டத்தை பெறுகிறார். சுப்பிரமணியன் என்கின்ற சுப்பையா அன்று முதல் பாரதியாக அடையாளப்படுத்தப்பட்டார். ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, வங்காள மொழி என்ற அனைத்து மொழிகளிலும் கற்று தேர்ந்திருந்தாலும், அந்தந்த மொழிகளில் தனி புலமை கொண்டிருந்தாலும், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதி முழங்கினான் என்று சொன்னால், தமிழின் தனித்தன்மையும் தமிழின் மீது பாரதி கொண்டுள்ள அதீத காதலும் நமக்கு புலப்படுகிறது. அதன் விளைவுதான் பொருள்கொள், யாப்பு, அணி போன்ற இலக்கணங்களால் கட்டமைக்கப்படுகின்ற கவிதை அமைப்பை கடந்து எளியோர்களும் இயல்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் புதுக்கவிதைகளை படைக்க வித்திட்டவன் பாரதி. அதனால்தான் இன்றைய நவீன கவிதைகளின் தந்தையாக பாரதி பார்க்கப்படுகிறார். அன்று மொழி கலப்புடன் இங்கு உரைநடைகள் எழுதப்பட்டிருந்தது. அந்த உரைநடைகளை திருத்தி மொழி கலப்பில்லாத தமிழ் உரைநடைகளை எழுதிய எழுத்தாளன் பாரதி. அதனால்தான் தமிழ் உரைநடைகளின் முன்னோடிகளில் ஒருவராக பாரதி பார்க்கப்படுகிறார். இது மட்டுமல்லாமல் மதுரையிலே தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். அந்த வேளையில் சுதேசிமித்திரன், இந்தியா, விஜயம் போன்ற பல பத்திரிகைகளில் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். இந்திய விடுதலை போராட்டத்தின் பல கூட்டங்களில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் இந்திய மக்களுக்கு விடுதலை வேட்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் பணியாற்றிய அந்த பத்திரிகைகளில் எழுச்சிமிகு கட்டுரைகளை பதிவு செய்கிறார். ஆங்கிலேயனின் ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு கிடந்த இந்த இந்திய மக்களை கிளர்ச்சி கொள்ள செய்ய வேண்டும் என்பதற்காக அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற வரிகளால் மக்களை உசுப்பினார். அது மட்டுமல்லாமல் பன்னெடும் காலமாக இந்த மக்களை அழுத்தி கொண்டிருக்கின்ற சாதிய வன்கொடுமைகளை சாடினார். இதன் விளைவுதான் சாதிகள் இல்லையடி பாப்பா என்று முழங்கினார். அக்ரகாரங்களிலே அரிஜன மக்கள்களை அழைத்து அவர்களோடு அன்பாக பேசி அம்மக்களை அரவணைத்தவன் பாரதி. அவர் சார்ந்துள்ள சமூகத்தில் மீசை வைத்துக் கொள்ளக்கூடாது, ஆனால் முறுக்கு மீசை வைத்துக்கொண்டு முண்டாசு கட்டிக்கொண்டு வீறு நடை போட்டு மரபுகளை உடைத்த மாமனிதன் பாரதி. காக்கை குருவியும் எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று முழங்கியதன் மூலம் மனிதனை மனிதனாக கருதாத இந்த சமூகத்தில் காக்கையையும் குருவியையும் தன் இனமாக எண்ணிய பாரதியின் அந்த பண்பு உயிர்களின் மீதான நேயத்தை காண்பிக்கிறது. ஆக மனித நேயம் கொண்டவனாக அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடியவனாகவும் பாரதி விளங்கி இருக்கிறார். இந்த தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் பசியால் வதைந்து சாகிறார்கள் என்பதை பொறுத்துக்கொள்ள முடியாத பாரதி, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று முழங்குகிறார். அடுப்பங்கரையிலே பெண்களின் அதிகாரம் கருகுவதை பொறுத்து கொள்ள முடியாத பாரதி, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதையும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு மருவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்னும் கும்மியடி என்று முழங்குகிறார்.
இப்படி சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், பெண் விடுதலை, தேசத்தின் விடுதலை, மாந்த நேயம் என்று அனைத்தையும் தொட்ட கவிஞனாக பாரதி இருக்கிறார். ஆக பாரதியின் இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு ஜனநாயகத்தை வென்றெடுக்க நாம் பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.